ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
மாணிக்கங்களாக அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு ஒரு நிமிடம் ஒதுக்குங்கள்.
நம் பள்ளியை பற்றிய ஒரு சிறிய கவிதை.
சார், ஏன் வாட்ஸ்அப்பில் கவிதை போடுவதில்லை?
எல்லா பள்ளிக்கும் ஒரு வரலாறு உண்டு.
இன்னும் நான் யூடியூப் ஆரம்பித்தது தெரியாதவர்களின் அங்கலாய்ப்பு இது.
ஆனால் வரலாறு படைக்கவே ஒரு பள்ளி உள்ளது என்றால் அது நம் பள்ளிதான்.
இவர் ஏன் யூடியூப்புக்கு மாறினார்?
எல்லா பள்ளிக்கும் ஒரு வரலாறு உண்டு.
சிலரின் முணுமுணுப்பு என் காதுகளில் முழக்கமாக கேட்கிறது.
ஆனால் வரலாறு படைக்கவே ஒரு பள்ளி உள்ளது என்றால் அது நம் பள்ளிதான்.
வாட்ஸ்அப்பில் கவிதை போடுங்க சார். சிலரின் அவசர ஆலோசனையும் இது.
இங்கு படித்தவர்கள் இங்கேயும் வேலை செய்கிறார்கள், இங்கிலாந்திலும் வேலை செய்கிறார்கள்.
நான் போடும் ஒரு நிமிட கவிதைக்கு ஒரு லிங்க்கும் அனுப்புகிறேன்.
இங்கு படித்தவர்கள் இங்கேயும் வேலை செய்கிறார்கள், இங்கிலாந்திலும் வேலை செய்கிறார்கள்.
அந்த லிங்கை திறக்க மனம் இல்லாதவர்களின் உள்ளத்தை யார் போய் திறப்பது?
75 வருட பாரம்பரிய பள்ளியில் மாணவர்கள் உலகில் 7 கண்டங்களிலும் குடிபுகுந்துள்ளனர், 8 திசைகளிலும் பயணித்துள்ளனர்.
நன்றி.
முன்னாள் மாணவர்கள் கூகுள், ஆப்பிள் போன்ற பெரிய நிறுவனங்களில் இப்பள்ளியின் பெயரை வெற்றியாக மொழிபெயர்த்துள்ளனர். முன்னாள் மாணவர்கள் கூகுள், ஆப்பிள் போன்ற பெரிய நிறுவனங்களில் இப்பள்ளியின் பெயரை வெற்றியாக மொழிபெயர்த்துள்ளனர். இவர் நம் பொறுப்பு தலைமையாசிரியர். நம் பள்ளிக்கு இவர் பொறுப்பு தலைமையாசிரியர் மட்டுமல்ல, பொறுப்பான தலைமையாசிரியரும் கூட. பொறுப்பான தலைமையாசிரியரும் கூட. இவர் ஒரு தாய் தன் குழந்தையை வழிநடத்துவது போல எங்களை வழிநடத்துகிறார். இவர் ஒரு தாய் தன் குழந்தையை வழிநடத்துவது போல எங்களை வழிநடத்துகிறார். அவரின் கோபம் கூட என்றும் உதட்டளவில்தான், அவரின் உள்ளமோ அன்பின் தேசம். அவரின் கோபம் கூட என்றும் உதட்டளவில்தான், அவரின் உள்ளமோ அன்பின் தேசம். அவர் கணக்கு பதவியில் துறையில் இருந்தாலும் நேர்மையும் கடமையும் தான் அவரின் பாடத்திட்டம். அவர் கணக்கு பதவியில் துறையில் இருந்தாலும் நேர்மையும் கடமையும் தான் அவரின் பாடத்திட்டம். இங்கு பணியாற்றும் ஆசிரியர்கள் மாறு வேடம் போடுபவர்கள். இங்கு பணியாற்றும் ஆசிரியர்கள் மாறு வேடம் போடுபவர்கள். ஆம், சில நேரங்களில் தாயாகவும் சில நேரங்களில் தந்தையாகவும். பெண்கள் பெரும்பாலும் தங்கத்தோடு விரும்புவார்கள். பெண்கள் பெரும்பாலும் தங்கத்தோடு விரும்புவார்கள். ஆனால் எங்கள் பெண் ஆசிரியர்கள் ஒழுக்கத்தோடு, துணிவோடு, கொஞ்சம் கோபத்தோடு, மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு அக்கறையோடு இருப்பவர்கள். ஆண் ஆசிரியர்கள் இங்கு கோபத்தில் நடிகர்கள். ஆண் ஆசிரியர்களோ இங்கு கோபத்தில் நடிகர்கள். மாணவர்கள் வெற்றியின் இயக்குநர்கள், நல்வழிப்படுத்துவதில் தயாரிப்பாளர்கள். அந்த காலத்து கர்ணன்களை பார்க்காதவர்களுக்கு, அந்த காலத்து கர்ணனை பார்க்காதவர்களுக்கு எங்கள் பள்ளியின் மேடையில் இருக்கும் இவர்களெல்லாம் ஒரு ஆறுதல். பள்ளிக்கு பாதுகாப்பு சுற்றுச்சுவர் மட்டுமல்ல, எங்கள் பள்ளியை எப்போதும் சுற்றி சுற்றி வரும் இவர்களும் தான்.
ஆசிரியர் மாணவர் தண்டவாளத்தில் பள்ளி ரயில் பயணிக்கிறது. ஆசிரியர் மாணவர் தண்டவாளத்தில் பள்ளி ரயில் பயணிக்கிறது. எங்களை நோக்கி 100% தேர்ச்சி பச்சை கொடி காட்டிவிட்டதால், எங்களை நோக்கி 100% தேர்ச்சி பச்சை கொடி காட்டிவிட்டதால் மே மாத ரிசல்ட்டில் வெற்றி எனும் ஊரில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மே மாத ரிசல்ட்டில் வெற்றி எனும் ஊரில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.